திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவான் மார்ச் மாசம் பெயர்ச்சியாக போறார். அதனுடைய முழு பதிவுகள் நம்மளுடைய ஸ்டைல தான் நம்ம பார்க்க போறோம். திருக்கணிதம் வாக்கியம் வாக்கால, சித்தர்களுடைய வாக்கால அமைக்கப்பட்டதே வாக்கியம். அதற்கு பிறகு திருத்தி அமைக்கப்பட்டதே சயின்டிபிக்கலா வரக்கூடிய கணிதம் தான் திருக்கணிதம். திருக்கணித முறைப்படி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு நடக்கல அப்படிங்கும் பொழுது அது வாக்கிய முறைப்படி சனி ப சனி பெயர்ச்சி மாறும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை பாத்துக்கோங்க. இது எல்லாம் தான் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு. ராசி மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். இந்த ஆறு ராசிகளும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க. இந்த ராசிகள் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் கண்டிப்பாக வீட்டுல ஒருத்தருக்காவது ஏதாவது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டச்சனியோ ஏதாவது ஒரு வழியில எல்லா குடும்பத்திலையும் கண்டிப்பாக ஒருத்தருக்கு இருக்கும். அதே போல அப்படியே இல்லைனாலும் இந்த கிரகங்களை அவர்கள் பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. சனி பகவான் தான் வளர்ச்சி, சனி பகவான் தான் கர்மகாரகன், சனி பகவான் தான் ஆயுள்காரகன். நம்ம கர்மாவை அவர் தான் கழிப்பார். அவரு நம்மளுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல வந்து இருக்காரோ அதற்கு தகுந்தது போல இந்த பன்னிரெண்டு ராசி க கட்டத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை அவர்னாலேயே கழிக்கப்படும். முப்பது வருடத்திற்கு ஒரு முறைதான் ராசி கட்டத்துல வர்றாரு, சுத்தி வர்றாரு. அப்போ லேட்டா ஸ்லோவா நமக்கு பார்த்து பொறுமையா எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பொறுமையா செயல்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவான் வந்தால் நம்மளுடைய அழுக்குகளை விட விரட்டி, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் விரட்டி அதற்குண்டான நல்ல விஷயங்களை அவர் நமக்கு கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறத அமைப்பு. அதனால சனி வருது அப்படின்னு சொல்லி யாரும், சனி பகவான் வராருன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எல்லாருக்குமே வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்கன்னா இந்த ஆறு ராசி கட்டங்களுக்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சனியினுடைய பார்வையில் வெளிச்சம் பெறப்போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல ஒவ்வொரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கறதையும் நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசிக்காரங்க ரொம்ப பயந்திருப்பீங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷமே எங்கனால முடியல, இனி மறுபடியும் வாக்கிய முறைப்படி இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க. இப்ப ஜென்ம சனி வந்திருக்குதா, இல்ல நடந்துட்டு இருந்ததுலாம் ஜென்ம சனியா, இப்ப இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனைக்குள்ள என்ன இது அப்படிங்கிற ஒரு மனோகலப்பம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அனலைஸ் பண்ணி பார்த்தப்ப.
அப்போ மீனராசிக்கு நல்லா தெரிஞ்சுக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் இருக்கின்ற இடத்தை கொடுப்பார் அப்படிங்கிற பெயர் உண்டு. அப்ப என்ன நடக்கும்னா, உங்களை ரெடி பண்ண போறார். அது வாக்கியமோ திருக்கணிதமோ ஒரு வருஷம் முன்னையோ பின்னையோ நீங்க அதெல்லாம் கணக்கெடுத்துக்க வேண்டாம். ஜென்ம சனி இனி உங்களுக்கு வந்துருச்சு. சந்திரன் மேல சனி. தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், மனோநிலையை சரியா வச்சுக்கோங்க. நிறைய குழப்பங்கள் வரும், பேச்சா நிறைய பிரச்சனைகள் வரும். அதே போல பாத்தீங்கன்னா எந்த விஷயங்கள் செய்றீங்கனாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. பட் இந்த ஏழரை சனியில நிறைய சாதிப்பீங்க, நிறைய விஷயங்கள் கை கூடும். நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே கைக்கூடி வரும். ஒரு ஸ்ட்ராங் பர்சனா உங்களை இது நிறைவேற்றுவாங்க. ஒரு ஒரு நீங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க, ரொம்ப பயந்த சுபாவத்துல இருக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் சரி உங்களுடைய ஸ்ட்ராங்கரா உங்களை நிச்சயமா அவர் வழி நடத்தி கொண்டு வருவார். ஒரு நல்ல வழிகாட்டியாக, ஒரு நல்ல ஹெட்மாஸ்டராகத்தான் சனி பகவான் இருப்பாரே தவிர, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா அடிச்சு சொன்னா கேட்பாங்க. ஒரு சில குழந்தைகள், ஒரு சில குழந்தைகள் வாய் மூலமா சொன்னா கேட்பாங்க. ஒரு சில குழந்தைகள் அவங்க ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள போய் நம்ம சொல்றப்போ அதன் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ, ஜாதகத்துடைய பலம் எப்படியோ அதுபடி சனி பகவான் கொடுப்பார். சோ ஒரு அட்வைஸா நம்ம சொல்றது என்னன்னா, எதையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க. அகலக்கால் எதுலையும் வைக்காதீங்க. தேவையில்லாம நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வர்ற மாதிரி காட்டும். ஆனா அதை எல்லாமே தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்திக்கோங்க. பட் உங்களைய ஒரு உளியாக இருந்து சிலையாக செதுக்கி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சனி பகவான் ஈஸியா ஒரு ஹீரோ உங்களை பொறுத்த வரைக்கும். அதை தெரியக்கூடிய காலம் இப்ப உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். பட் அது முடிஞ்சு போறப்போ அவர் போறாரே அப்படின்னு ஒரு வருத்தமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் என்னோட அனுபவத்து மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன். சோ ஏழரை சனி வருது அப்படின்னா உங்களை செதுக்கவருக்கு செதுக்கி ஒரு சிலையாக நிற்க வச்சு அந்த சிலைக்கு உருவேத்தி உங்களை கடவுளாக கும்பிட வைப்பாரே தவிர உங்களை எக்காரணத்தை கொண்டும் கீழே இறக்கவே மாட்டார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போ சனி பகவான் இதுதான் பண்ண போறார் ஜென்ம சனியில. சோ எதுலயும் கொஞ்சம் கவனம், எது எங்க போனாலும் கவனம், எதுலயும் கவனம். உறவாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, புதிய நபர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்போ ராசி அதிபதி ஒரு ஜாக்பாட் என்னன்னா ராசி அதிபதி குரு பகவான் ஒண்ணு மற்றும் பத்தாம் அதிபதியாகி இருந்து ஜூனுக்கு மேல இங்க வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். இதெல்லாம் மிகப்பெரிய யோகங்க. ஒரு வருஷம் இவர் கொடுப்பதை குரு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அப்ப இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க குரு இருந்தாலும் சரி, கண்டங்கள் விலக போகுது, ஆயுள் பலம் பெருக போகுது, தொழில் வளர்ச்சி உண்டு, தொழில் ரீதியாக இருந்து வந்த இடைஞ்சல்கள் எல்லாமே விலகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், ஓரளவுக்கு நன்மைகள், மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறது, மனதில் இருந்து வந்த பாரங்கள் எல்லாமே குறையிறது, இதெல்லாமே உண்டு. அடுத்தது இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இதே இடத்துல ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்தா பண வரவு உண்டு. கொஞ்சம் பொருளாதாரத்துல ரெடி ஆயிக்கலாம். பெருசா ஆஹ் உங்களை வந்து ஏமாத்த மாட்டார் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். அப்பா அப்பா சொத்துக்கள், அப்பா சொத்துக்கள்ல பிரச்சனைகள் வர்றது, அந்த பிரச்சனைகள் மூலமா உங்களுக்கு சொத்துக்கள் கை வந்து சேர்றது, நல்ல குரு அமைஞ்சு வர்றது, நல்ல வழிகாட்டியாக அவங்க உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துவது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்வது செல்வதற்குண்டான வாய்ப்புகள், கடைசிக்கு ஒரு சொந்த மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்திலேயாவது போய் பிழைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது மூணு மற்றும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ராசி சக்கரத்துல, அதாவது ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, முழுக்க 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 உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில உங்களுடைய முயற்சிகளை ஆஹ் அதிகப்படுத்தி உங்களை ஜெயிக்க வைத்தே தீர்வார், வெற்றி பாதைக்கு கொண்டு போய் விட்டே தீர்வார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல மூணு மற்றும் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டங்கள் விலகிறது, ஆயுள் பலம் பெறுகிறது, ஆஹ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஜெயிச்சுட்டு வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள். அதே போல உங்களுடைய சகோதரர்கள், மாமனார் மூலமாக இருந்து வந்த இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறது, மாமனார் சொத்துக்கள் கை வந்து சேர்றது, சகோதரர்கள் மூலமாக பங்காளி சொத்துக்கள் வந்துட்டு இருந்தாலும் அதெல்லாமே உங்களுக்கு எப்படி பண்ணணும், எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது புதன் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்கிருந்தாலும் நிச்சயமாக வீடு, மனை, வண்டி, வாகன யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது அதை ஏதாவது ரிப்பேர் பண்ணி பழுதாக்கி அதை வித்துட்டு புதுசா வாங்கி இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் மனசு மட்டும் சஞ்சலம் ஏற்படும். மன ரீதியாக உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எப்பவுமே உடல் ரீதியாக பிரச்சனை இந்த ஜென்ம சனியில கொஞ்சம் அதிகமாகும். உடம்பு வலிக்கு, சோம்பேறித்தனமா இருக்கும், அடுத்த வேலை செய்ய முடியாது, போய் படுத்துக்கலாம், தூங்கிக்கலாம், மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுறுசுறுப்பு தன்மைய இழப்பீங்க. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறது, வழிபாட்டுகள் மூலமாக ரெடி பண்ணி கொள்வது என்பது அது உங்களுடைய அமைப்பு. அடுத்தது திருமண வரன் கைக்கூடி வர்றது, திருமணம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யூன்ய குறைபாடுகள் விலகி கொஞ்சம் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள், பார்ட்னருடைய உண்மையான முகத்திரை என்ன அப்படிங்கறது எல்லாமே காட்டி கொடுத்து வர காட்டி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது அமைப்பும் உண்டு. அடுத்தது சூரியன். சூரியன் ஆறாம் அதிபதி. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா கடன் விலகிறது, நோய் விலகிறது, கடன் ஏற்படுத்துவார். நிச்சயமா கடன் இல்லாம இருக்க வைக்கவே மாட்டார். அதை அதை வாங்கி அதை இனிமேல் கடனே வாங்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்குள்ள செஞ்சிருவார். சோ அதனால உங்களுடைய கெப்பாசிட்டி என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி வாங்கி கொள்வது என்பது நல்லது. அதே போல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத வைக்கிறது, வெறித்தனமா பாத்துட்டீங்கன்னா சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கறது, வேலை வாய்ப்புகள் கொடுக்கறது, வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமே உண்டு. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் யார் உங்க ஜாதகத்துக்கு? பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அவர் உங்க ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது லாபமும் உண்டு, விரயத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்புகளும் உண்டு. அதே போல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்தா ஆண் வாரிசு பிறக்கிறது, தொழில் வளர்ச்சியை கொடுக்கறது, அதிக லாபத்தை கொடுக்கறது, விரயங்களை கொடுத்தாலும் ஈக்குவலா லாபத்தை கொடுக்கறது. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு தொழில்ல அதுலயே புதுசா ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு நிறைய ஐடியாஸ் கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருப்பினும் ஜென்ம சனியாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் அவங்க ரிவர்ஸ்ல சுத்தக்கூடிய கிரகங்களாக இருக்கிறனால எத்தனாவது கட்டத்துக்கு அதிபதி எங்க இருக்காங்கன்னு பாருங்க. அந்த கட்டத்தினுடைய செயல்களை ராகு வளர்ச்சியாகவும் கேது ஞானத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அதாவது ராகு எந்த கட்டத்துல இருக்குதோ அது எத்தனாவது கட்டத்துன்னு பார்க்கணும். இப்போ ஆஹ் நாலாவது வீட்டுல இருக்காரு, லக்னத்துக்கு ராசிக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வீடு மனை சொத்து சார்ந்த வளர்ச்சியும், கேது நாலாவது இடத்துல இருந்தாருன்னா அதனுடைய ஞானத்தையும் கொடுத்துட்டு போவார். அது எப்படி பண்ணணும், எப்ப வாங்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு ஞானத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதெல்லாம் நிச்சயமா நடக்கும், இருபது சதவீதம் நிச்சயமா நடந்தே தீரும். மற்றது பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசா புத்திகள், சனியினுடைய பரல்கள் என்ன, இப்போ சனி எங்க இருக்கார், கோச்சாரப்படி உங்க ஜாதகத்துக்கு எப்படி வேலை செய்ய போகிறார், நவாம்ச கட்டம், பாவ கட்டம், என்ன டிகிரியில இருக்கிறாங்க, என்ன நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதை படி பார்க்கும்பொழுது நம்ம நூறு சதவீதம் உண்மையாக முழுமையாக சொல்லலாம் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.